சில பாடல்களை படிச்சா நம்ம லியோவை விட வயலன்ஸ் காட்சிகள் அதிகமா இருக்கும். பாத்துட்டீங்களாமா? என்ன ஆசிரியர் நீங்கள்! உங்கள் பிள்ளைகள் செய்வதையெல்லாம் நீங்கள் செய்யவில்லை என்றால் நாளைக்கு போறாங்க. சரி, நாளைக்கு தான் டிக்கெட் கிடைச்சது. பயங்கரமா வயலன்ஸ் இருக்கும். தோற்ற எதிர் நாட்டு மன்னனுடைய பல்ல புடுங்கி, உயிரோடு இருக்கும்போது, செத்தப்புறம் இல்ல, பல்ல புடுங்கி தன்னுடைய கோட்டையிலே நட்டு வைத்திருக்கிறான் ஒரு அரசன். புறநானூற்றில் இந்த செய்தி இருக்கிறது. இதை விட என்ன வயலன்ஸ்? இதை விட வயலன்ஸ் இருக்க முடியுமா? ஆனால் சிறு பழங்குடி இன மக்களுக்குள் போர் நடக்கிற போது அப்படிதான், அது கொடூரமா தான் இருக்கும். ஆப்பிரிக்கால இன்னமும் கூட அந்த மாதிரியான போர்கள் சில இனக்குழுக்கள்கிட்ட இருக்கு. அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஊர்ல பல்ல பிடிக்கிற மாதிரி அந்த ஊர்ல என்ன செய்வாங்க, யாரெல்லாம் இந்த சைடு ஆட்களோ அவங்க கையில கிடைச்சா மணிக்கட்டோடு ரெண்டு கையையும் வெட்டிடுவாங்க. இப்படி கையை கட்டி போட்டு ரெண்டு கையையும் மணிக்கட்டோடு வெட்டிடுவாங்க. நான் உண்மையிலேயே ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பயணம் போன போது சில விமான நிலையங்களில் மணிக்கட்டு வரை மாத்திரமே கைகள் இருந்த பல பேரை நானே நேரில் சந்தித்திருக்கிறேன். பார்த்தாலும் நமக்கு வந்து உதறும். மரியாட்டு கமாரா ஒரு சிறு கிராமத்திலே வாழ்ந்த ஒரு இளம் பெண், வெறும் பதினஞ்சு பதினாறு வயசு குழந்தை, பொண்ணுன்னு கூட சொல்ல முடியாது, குழந்தை பிஞ்சு. அவங்க கிராமத்துல சண்டை நடக்குதுன்னே அதுக்கு தெரியல. அது வழக்கம் போல தண்ணி எடுத்துட்டு வந்து திரும்பி வரும்போது பார்த்தா அதுக்குள்ள சண்டை வந்து ஒத்தனை ஒத்த வெட்டி சாச்சு. இந்த பொண்ணை பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சிச்சே, அந்த இனத்து பொண்ணு வெட்டு, என்ன ஏதுன்னு அந்த பொண்ணு யோசிக்கிறதுக்குள்ளேயே கையில இருக்கிற அந்த தண்ணீர் மொள்ளுகிற பக்கெட்டோ குடமோ அதை தூக்கி எறிஞ்சிட்டு கையை இப்படி வச்சு ஒரே வீச்சு. இப்ப ஜெயலலிதா தலைவர் அறைவாரு, அதே மாதிரி ஒரே வீச்சுல ரிஸ்டோட ரெண்டு கையும் போயிருச்சு. அந்த பொண்ணு விழுந்து கிடக்குறா. என்ன செய்யறதுங்க இப்ப? ரத்தம் போய்கிட்டே இருக்கு. அந்த பெண்ணுக்கு தண்ணி தேவையா இருக்கு. தண்ணி இருக்கு பக்கத்துலயே, நதியில தண்ணி போகுது. எப்படி எடுத்து சாப்பிடுவீங்க? கை இல்லாம என்ன செய்ய முடியும்? அந்த பெண்ணு கதறி அழறா. ஒன்றரை நாள் அப்படியே கடந்திருக்கு. ஒன்றரை நாள் முப்பத்தாறு மணி நேரம் அப்படியே கடந்திருக்கு. அந்த வழியா ஒருத்த போறான், போல ஓடுறான். அவன் உயிருக்கு பயந்து அவன் ஓடிட்டு இருக்கான். அவனை பார்த்து இவ கெஞ்சுறா, சகோதரா எனக்கு ஏதாவது சாப்பிட கொடு, பசிக்குது, நான் செத்துடுவேன்னு கத்து. அவன் நின்னு அவன் கையை வெட்டிடுவான். அவன் போற போக்குல என்ன பண்ணா, அங்க ஒரு மாமரம் இருந்தது, அதுல ஒரு மாங்கனி பழுத்து தொங்கியது. அந்த மாம்பழத்தை பறிச்சு அவள்கிட்ட எரிஞ்சிட்டு அவன் ஓடி போயிட்டான். ஏன்னா அவன் நிக்க முடியாது, அவன் உயிருக்கு ஆபத்து. கைகள் இல்லாமல் உந்தி உந்தி போய் தன்னுடைய வாயால் அந்த மாங்கனியை கவ்வி கவ்வி மிருகங்கள் உண்பது போல அந்த பெண் உண்டாள்.
இந்த மாங்கனியை உண்ட பிறகு அவள் உயிர் நிலை பெற்றது. அப்புறம் அப்படியே உந்தி உந்தி போய் அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு நின்னு அங்க இருக்கிற மருத்துவமனைகள் உண்டு, டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் என்று அவர்களை சொல்லுவார்கள். எந்த நாட்டுக்கும் சொந்தமில்லாதபடி மொத்த மானுடத்துக்கும் உதவக்கூடிய மருத்துவர்கள். அந்த முகாமுக்கு போய் அவங்க அந்த ரத்த பெருக்கை கட்டுப்படுத்தி அவளை இது பண்ணி இன்றைக்கு மரியாட்டு கமாரா டொரண்டோவில் வசிக்கின்றார். கால்லயே வந்து ஒரு புக்கை எழுதிருச்சு, கால்ல பேனா வச்சுக்கிட்டு. எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவரை சந்திக்கிறார், லிப்ட்ல வச்சு சந்திக்கிறார். இவர் போக வேண்டிய ஃப்ளோர் பட்டனை இவர் அமுத்திட்டாரு. அந்த பொண்ணு என்ன செய்யும்? அந்த அம்மா ஒரு ஒரு மாடிக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், பதிமூணாம் மாடின்னு வைங்க, லிப்ட்ல அது மேல வச்சிருப்பான். இது என்ன செய்யுது? அலட்சியமா காலை தூக்கி கால் கட்டை விரலால் லிப்ட் பட்டனை அமுக்குகிறாள் மரியாட்டு கமாரா. வாழ்க்கையில கஷ்டம்னு சொல்றீங்களா? என்ன கஷ்டம்? ஒன்னே கால் மணி நேரமா பஸ் வரல. எங்க அம்மா எனக்கு இன்னைக்கு சோறு சரியாவே செய்யல. எங்க டீச்சர் ஓயாம படி படின்னு உயிர் எடுக்கிறாங்க. மன உளைச்சலாக இருக்கிறது என்று சொல்லுகிற இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் நான் கேட்கிறேன், மன உளைச்சல் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னன்னு தெரியுமா? நான் கேட்கிற சூரிதாரே எங்க அப்பா வாங்கி தரல. என்ன எங்க அம்மா வந்து போன் பார்க்க விட மாட்டேன்றாங்க. எனக்கு பிடிச்ச சீரியலை என்னால பார்க்க முடியல. தற்கொலை. எவ்வளவு தற்கொலை பண்ணுவேன்? என்ன காரணத்துக்காக? என்ன காரணத்துக்காக? ப்ளூ கலர் சூரிதார் கடைக்கலி. ஆமா, இந்த மாதிரி மனநிலை இருப்பது தவறுன்னு சொல்றதுக்கு நான் வரல. ஏன்னா அந்த வயது அப்படி, வல்னரபிள் ஏஜ். ஆனா அந்த பிள்ளைகளுக்கு மரியாட்டு கமாராவை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நான் சொல்லுகின்றேன்.